ஹாய் ஆல், இன்றைக்கி தான் Last Day. பெங்களூர்லேருந்து நாளைக்கு சென்னை கிளம்புறேன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தேங்காய் சட்னி அண்ட் தோசை தான் குக் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மதியானம் வெளியே போக வேண்டியது இருந்தது. லூலு மால் தான். சென்னைக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கணும், அதுக்காக வந்திருக்கோம். கூடவே வந்து இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து ப்ரான் குக் பண்ணலான் இருக்கேன். ஸோ லூலு மாலில் நல்லா ப்ரான்ஸ் வந்து நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் கிடைக்கும். ஸோ பர்ச்சேஸ் பண்ணிட்டுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுட் கோர்ட் மேலே போயிருந்தோம். என் ஹஸ்பண்டோட ரொம்ப ஃபேவரட் இந்த வாவ் சைனாவோட மேன்ச்சோ நூடுல்ஸ் தான் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து எனக்கு வந்து ஆஸ் யூஷுவல் எப்போவுமே எனக்கு இந்த கேஎஃப்சி கிரேவிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ தான் லாஸ்ட்டு, இதுக்கப்புறம் நம்ம கேஎஃப்சிலாம் சாப்பிட முடியாது. ஆஃப்டர் பிரெஸ்ட் ஃபீடிங்லாம் வந்து இந்த மாதிரி கண்டதை சாப்பிடக்கூடாது. கேஎஃப்சியோ இல்லை இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. குழந்தைக்கு வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகிடும். அதனால் நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது கரெக்டானதாக சாப்பிடணும். ஸோ லாஸ்ட்டாக ஒன் டைம் வந்து கேஎஃப்சி சாப்பிட்லான்னு ஆசையாக சாப்பிட்டுருந்தேன். இது முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு த்ரீ தேர்ட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நைட் தான் இந்த ப்ரான் குக் பண்ணியிருந்தேன். ப்ரான் வந்து ஒரு கேரளா ஸ்டைல் ப்ரான் கறி. ஆல்ரெடி இதோட ரெசிபி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே யம்மியாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. என் ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நான் ரைஸ் கூட தான் வச்சு சாப்பிட்டு இருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த கிரேவி. இந்த ரெசிபி நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.